ஸோ ஹாய் ஹலோ கைஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் சுகுமார். நான் எங்கே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை வந்திருக்கேன். சரிடா, கோயம்புத்தூருக்கு சென்னைக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு, அந்த வீடியோ தான் நம்ம அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கோயம்புத்தூர்னு என்ன, கோயம்புத்தூர் எல்லாத்துக்குமே தெரியும் வெதர். ஆனால் சென்னையில் பார்த்தீங்கன்னா வெதர் அப்படி இருக்குமா? அப்படி இருக்காது. சென்னையில் ஃபுல்லாக ஒரே ஹீட்டு தான். கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா சூப்பராக குளிராக இருக்கும். ஆனால் சென்னை அப்படி கிடையாது. ஒரே ஏசி இல்லாமல் இருக்க முடியாது, ஃபேன் இல்லாமல் இருக்க முடியாது. எங்கே பார்த்தாலும் ஃபுல் ஹீட்டு தான். இது நம்பர் 1. நம்பர் 2 பார்த்தீங்கன்னா டிராஃபிக். கோயம்புத்தூரில் நீங்கள் எவ்வளோ பெரிய சிட்டியாக இருந்தாலும் டிராஃபிக்காக இருந்தாலும் ஒரு 15 மினிட்ஸாக போயிடலாம். ஆனால் சென்னையில் அப்படி கிடையாது. ஒரு இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ஸாக ட்ராவல் பண்ணணும். ஆனால் உங்களுக்கு மேப்பில் வந்து கோயம்புத்தூரில் 15 மினிட்ஸ் காமிக்க, நான் 15 மினிட்ஸில் போயிடலாம். ஆனால் சென்னையில் ஒரு 10 கிலோமீட்டர் 1 ஹவர் நீங்கள் போகணும். எல்லா area OMR, ECR, Anna Nagar, main city ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படி தான் போக முடியும். இது செகண்டு. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக் அதிகம். தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு. ஃபுட்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரோட ஃபுட் அருமை எனக்கு இப்போ தான் புரியுது. கோயம்புத்தூரில் நீங்கள் எந்த கடையில் போய் சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஆனால் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. அவங்க பிஸ்னஸ்க்காக தான் பார்க்குறாங்க. குவாலிட்டியாக எந்த ஒரு பொருளுமே பண்ணுறது கிடையாது. நான் இதுவரை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண இதில் ஸ்டொமக் ப்ராப்ளம் வருது, எல்லாமே வருது. ஆனால் குவாலிட்டி வைஸ் எதுவும் பண்ணுறது கிடையாதுங்க. இது ஒன்று. தேர்டு. ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா பீப்புள். கோயம்புத்தூர் பீப்புள்ஸ் எல்லாமே காமாக இருப்பாங்க. இங்கே எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே அதே மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பீப்புள்ஸ் அதிகமாக இருக்காங்க. கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 18 லட்சம் பேர் இருக்காங்கன்னா, சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி பேர் இருக்காங்க. எங்கே எடுத்தாலும் பாப்புலேஷன்ஸ் தான் பீப்புள்ஸ் அதிகமாக இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே இங்கே சென்னை தான் வராங்க எல்லோரும். ஆனால் இப்போ இங்கே தான் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் இருக்குது. இந்த ஒரு ரீசன் இருக்குது. ஆனால் கோயம்புத்தூரில் இப்போ தான் இண்டஸ்ட்ரீஸ்லாம் க்ரோ ஆகிட்டுருக்கு. IT companies அது எல்லாமே க்ரோ ஆகிட்டுருக்கு. இப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, கோயம்புத்தூர் பெஸ்ட்டாக எனக்கு சென்னை பெஸ்ட்டுன்னு பார்த்தேன். கோயம்புத்தூர் தான் பெஸ்ட்டு. நான் ஒரு 2 இயர்ஸ் ப்ராஜெக்டுக்காக இங்கே வந்திருக்கேன். இதே முடிச்சுட்டு நான் மறுபடியும் கோயம்புத்தூர் போயிடுவேன். இதுதாங்க என்னோடய சென்னை எக்ஸ்பீரியன்ஸு. நீ சென்னை பற்றி நான் உனக்கு என்னென்ன இந்த 6 மாதம் என்னென்ன அனுபவப்பட்டிருக்கு அதெல்லாம் நீங்கள் நெக்ஸ்ட் வர வீடியோவில் பார்க்கலாம். Thank you.